பாரு கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிட்டு வெக்கமே இல்லாமல் இந்த மாமா சேதுபதி பலூன் பதி அப்புறம் சாஸ்வா மேலே பிக் பாஸ் வாய்ஸ் ஒரு வார்த்தை கூட பேசலைங்க அனுப்பும்போது. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? திவ்யா எவ்வளோ கேவலமாக வந்து பேசுனா, வினோத் எவ்வளோ கேவலமாக அவன் வந்து அவனால தான் நீ அழிஞ்ச, அவளை கல்யாணம் பண்ணாதன்னா. திவ்யா என்ன சொன்னா, ஏய் வெளில போடி, நீ என்ன இங்கே பேசிக்கிட்டு இருக்க அப்படி இப்படின்னு பேசி, அது மட்டும் இல்லாமல் இவனால தான் இவன் ட்ரிகர் பண்ணதுனால தான் நீ பேசுகிறேன்னு கமரு வந்து இது பண்ணிக்கிட்டு கமருகிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இப்படிலாம் பண்ணி போட்டு இப்போ உட்காந்து நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கூத்த கேளுங்க, இந்த விஜய் டிவி மாமா டிவி இருக்கு பாருங்க, போய் டிஆர்பி இல்லை ஃபைனல்ஸுக்கு நீங்கள் வரணும் அப்படின்ட்டு கமருதீன்கிட்ட போய் கெஞ்சுறாங்க, பாருக்கிட்ட போய் கெஞ்சிருக்காங்க, காலில் விழுந்துட்டாங்க. காலில் விழுவாத குறைய கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கேட்டாங்க, டிஆர்பி வந்து நல்லாயிருக்கும், சரி வந்து பண்ணி கொடுங்க, நீங்கள் கண்டிப்பாக வரணும். ஏன்டா அது தூக்குறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்டா, மிக்சர் கண்டஸ்டன்ஸை உள்ளே வச்சுக்கிட்டு எப்படி நீ ஃபைனல்ஸ் நடத்துவ நீ? உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா போய் காலில் விழுந்துட்டாங்க. போய் கேட்டிருக்காங்க ஃபஸ்ட்டு பாருகிட்ட. பாரு முடியவே முடியாதுன்றுச்சு, ஓடி போயிருங்கடான்றுச்சு. கமருதீன் வந்து ஓகே அப்படின்னு, ஏன்னா சீரியல் வாய்ப்பு தரேன் அது தரேன்னு சொல்லியிருப்பாங்க போல். ஆனால் வந்து ஓகே நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படி தான் சொல்லியிருக்கான். அப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப போய் கேட்டிருக்காங்க, திரும்ப ரெண்டாவது தடவை போய் காலில் விழுந்துருக்காங்க, கெஞ்சிருக்காங்க, போய் கெஞ்சி வந்துருங்க வந்துருங்க வந்துருங்கன்றிருக்காங்க. பாரு சொல்லிச்சு வரவே முடியாது வரவே முடியாது, இல்லை நாங்கள் உங்களுக்கு இது பண்ணுறோம், நாங்கள் வந்து பேசி இது பண்ணுறோம் அது பண்ணுறோன்னு ஏதாவது சொல்லியிருப்பாங்க போல். விஜய் சேதுபதியே மன்னிப்பு கேட்குறேன்னு சொன்னால் மன்னிப்பு கேட்க மாட்டான் விஜய் சேதுபதி மாமா பதி. கொஞ்சம் ஏதாவது கன்சோல் பண்ணி ஏதாச்சும் இது பண்ணுறதுக்கு ஏதாச்சும் பிளான் பண்ணுவாங்க ஏதாச்சும். அதான் திரும்பவும் கண்டென்ட்டை உருவிட்டு நல்லா ஜென்ரேட் பண்ணிவிட்டு அனுப்பி விட்ருவாங்க. இவ்வளோ கேவலம் இவங்க இந்த போகவே கூடாதுங்க இவங்க. ஆனால் சொல்ல முடியாது மக்களே, போகிற மாதிரி தான் நியூஸ் வருது. பாருக்கு வந்து ஓரளவு சொல்லலாம், போ போக மாட்டான்னு சொல்லலாம். ஆனால் வந்து கமுரு வந்து போயிடுவான்னு தான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் நியூஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்கு மக்களே. என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆனால் இன்னமும் கன்ஃபார்ம் இல்லை. ஸோ ஆனால் வந்து போய் காலில் விழுந்து கெஞ்சி, அது க்ளோஸாக உள்ளவன்ட்டுலாம் போய் கேட்டிருக்காங்க. ஆனால் செருப்பள்ளி அடிச்சிருச்சு பாரு, முடியாதுன்னு சொல்லிருச்சு. பாரு போகிறதுக்கான அதிகமான சான்சஸ் கிடையாது. ஆனால் கமுரு போகிறதுக்கான சான்ஸ் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் போனால் ஆபத்துங்க, ரொம்ப கேவலமாயிரும். இவங்க போய் கல்யாணத்தை பண்ணுவாங்கன்னா இந்த விஜய் டிவி மாமா டிவி எல்லாருக்கும் அடி என்ன செருப்படி என்னவா இருக்குன்னா, போய் கல்யாணத்தை பண்ணணும். போய் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஒரு போஸ்ட்டை போட்டு ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு போவாங்கன்னா, போய் இப்போ போய் ஃபைனல்ஸில் கலந்துக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. டிஆர்பி உருவுறதுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுத்தாலும் வெக்கம் இல்லையா? எவ்வளோ கேவலமாக அசிங்கப்படுத்திருக்காங்க சுற்றி உட்காந்துக்கிட்டு. அதுவும் அசிங்கப்படுத்தினா கூட பரவாயில்லைங்க, அப்படியே பிரதீப்புக்கெலாம் ரெட் கார்டு கொடுத்து அப்படியே அழைச்சிட்டு போயிட்டாங்க தெரியுமா கன்ஃபெஷன் ரூமில். இவனை கொண்டு போய் திரும்ப உள்ளே விட்டு இந்த திவ்யா பிடி திவ்யா பேச விட்டு வினோத் வன்மத்தை கக்கி எல்லாரும் என்னென்ன வன்மத்தை கக்குனாங்க. ஆ விக்ரம்லாம் இந்த மிக்சர் விக்ரம்லாம் பார்த்தா இது டோர் திறந்துருக்கு வெளில போனா. அரோராலாம் என்ன பண்ணா பாரு, சாரி கூட வந்து ம மனசுலேருந்து கேட்கல. நேற்று சொல்கிறான் அந்த இந்த பலூன் அக்கா, இந்த ஐட்டம் இருக்குது பாருங்க, அந்த பலூன் ஐட்டம் இருக்குல்ல, நேற்று சொல்லுது விக்ரம் வந்து பார்வை பற்றி பேசும்போது பார்வை கூட என்னை கம்பேர் பண்ணாதையான், பார்வை இல்லைன்னா நீ எல்லாம் குப்பையில் கடந்திருப்ப.
பலூன் பலூன் பிஸ்னஸ் தான் பண்ண முடியும் உன்னால். உன்னை கொண்டு வந்து ஃபைனலில் வச்சதே இந்த மாமா டிவியும் இந்த சாசுவும் வச்சான், இந்த விஜய் டிவி வச்சிச்சு. ஆனால் அது காரணம் என்ன? இந்த பாரு இல்லை கமரு அவங்க இல்லைன்னா நீ எங்கடி இருந்திருப்ப? வெளில போய் பாரு, பார்த்தா செத்துருவா. பாருக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கா, கமருக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கா, இல்லை நமக்கு ஃபேன்ஸ் இல்லையா? விஜய் டிவி தான் கொண்டு வந்துச்சா, என் பலூனுக்காக கொண்டு வந்தாங்களா ஃபைனல்ஸு அப்படின்னு கதறுவ நீ வெளில போனீங்கன்னா. வினோத் இருக்கான் பாருங்க, அவன் ஒரு எச்சங்க. அதாவது என்னென்னா அவன் மேலே மரியாதையே போயிட்டுருக்கு வர வர. நல்லா என்டர்டைன் பேசிக்கிட்டு இருந்தோம், மரியாதையே போயிட்டுருக்குங்க. அரோரா போய் நீ சூப்பராக சொன்னியா, கமருவை பற்றி சொல்கிறா, நீ சூப்பராக சொன்ன அப்படிங்கிறாங்க போய் அரோராட்ட. அதாவது என்னென்னா வினோத்துக்கும் அரோராவோட பலூன் வேணும்னு நினைக்கிறேன். நல்லா தெரிஞ்சு போச்சுங்க. எல்லாம் அந்த பலூனை பார்த்து பார்த்து வந்த வரைக்கும் லாபம்னு பலூனை கசக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா எவனுக்கு வந்து துப்பு இல்லை. பாக்கியாவுக்கு துரோகம் பண்ணாதடா காணா வினோத், பொண்டாட்டியை முதல்ல பொண்டாட்டி பேச்சை கேளு. அரோரா வினோத்னு சொன்னவன் தானே நீ ரியா வரும்போது. கேவலமாக இருக்குங்க. கண்டிப்பாங்க வேண்டிங்க, பாரும் கமரும் போயிடக்கூடாது திரும்ப. எங்கே ரெட் கார்டு கொடுத்தாலும் ரெட் கார்டை ரிவோக் பண்ணால் தான் போகணும். கல்யாணத்தை பண்ணுவாங்கன்னா இவங்க என்னடான்னா போய் திரும்ப ஃபைனல்ஸில் இவங்களுக்கு டிஆர்பி கொடுக்கறதுக்கு என்ன? ப்ளீஸ் பாரு கமருதீன் கண்டிப்பாக போயிடாதீங்க, போயிடாதீங்க, போயிடாதீங்க. அங்கே சாண்ட்ராவுக்கு போய் மன்னிப்பு கேட்க சொன்னாலும் சொல்லுவாங்க. அப்போ சாண்ட்ரா மன்னிப்பு கேட்குற மாதிரி வந்து நடிக்கும். திவ்யா எல்லாமே நடிப்பாங்க, ஃபேக்காக இருப்பாங்க. டீம் சொல்லிடும் எல்லார்ட்டையும் போய் நல்லா பேசுங்க, பாரு கமருதீனை வந்து நல்லா இது பண்ணி என்கரேஜ் பண்ணுங்க, அப்போ தான் டிஆர்பி வரும்னு சொல்லிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.